ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பிறந்த நாளை முன்னிட்டு மருத்துவ முகாம். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு விருவீடு அருகே நடக்கோட்டையில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளருமான ஐ. பெரியசாமி பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் வகையில் இலவச சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. வத்தலகுண்டு திமுக தெற்கு ஒன்றிய மாணவர் அணி வத்தலகுண்டு பாமா மருத்துவமனை மற்றும் அணைப்பட்டி பிரகாஷ் மெடிக்கல் சார்பில் ஒருங்கிணைக்கப்பட்ட இந்த முகாமில் வத்தலகுண்டு தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் கனிக்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்தார். இந்த முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு இலவச முழு மருத்துவ பரிசோதனையும் மருத்துவ ஆலோசனைகளும் மருந்துகளும் வழங்கப்பட்டது. இதில் நடைக்கோட்டை ஊராட்சியை சுற்றியுள்ள சுமார் 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் ரமேஷ்.
இன்று திண்டுக்கல் கிழக்கு மாவட்டம் வத்தலக்குண்டு தெற்கு ஒன்றிய திமுக மாணவரணியுடைய சார்பிலே கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளரும் எங்கள் வணங்குதலுக்கும் போற்றுதலுக்கும் உரிய மாண்புமிகு ஊரக மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சருடைய பிறந்த நாளை பெருமைப்படுத்துகிற வகையிலே நடகோட்டை ஊராட்சியில் நடகோட்டையில் இன்று இலவச மருத்துவ முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் இங்கே இருக்கிற இந்த ஊராட்சியை சுற்றி இருக்கிற 10 கிராமத்திற்கு மேல் இருக்கிற பொதுமக்கள் வந்து இந்த முகாமிலே பயனடைந்து அவர்கள் தேவையான மருத்துவ மாத்திரை மருந்துகள் கொடுக்கப்பட்டு இந்த முகாமிலே அவர்கள் பயனாளிகள் பயனடைய செய்கிற வகையிலே இன்று நடைபெற்றது. இந்த முகாம் மூலம் அமைச்சர் அவர்களுக்கு நிர்வாகிகள் கலந்து கொண்டு வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டனர்.